ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரை சட்னி செய்யலான்னு முடிவு பண்ணிவிட்டு சரி சட்னி செய்கிறதுக்காக முருங்கை இலையை பறிக்கலான்ட்டு கிளம்பியிருந்தோம். அது பக்கத்துலேயே இருக்குது. எங்கள் அத்தை வீட்டுக்கும் பேக் சைடில் இருக்கிற முருங்கை மரத்துலேயே இப்போ தான் மரத்தெல்லாம் வெட்டி துளிர் விட்டு நல்லா வளர்ந்துருச்சு. அதை ஒவ்வொரு இணுக்காக இணுக்கி அதில் இருக்கிற கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி செய்யலான்ட்டு உடனே வந்து பொறிக்கலான்ட்டு பார்த்தாச்சு. இதுதான் முருங்கை மரம். பக்கத்துலேயே தென்னை மரமும் இருக்குது. நல்லா துளிர் விட்டு வந்துருச்சு. இதை ஒரு கெவ கெவையாக ஒடிச்சிக்கலாம். ஒடிச்சதுக்கப்புறமா அம்மா இருந்தாங்க வீட்டில், அதனால் அம்மா கிட்ட கொடுத்துட்டு பாப்பா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொன்னதுனால பாப்பாவும் நானும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக கிளம்பிட்டோம். அம்மா வந்து சுத்தமாக எல்லாத்தையும் நார் இல்லாமல் காம்பே இல்லாமல் க்ளீன் பண்ணி முருங்கைக்கீரையெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. எப்போவுமே முருங்கைக்கீரை பொரியல் மட்டும்தான் செய்வோம். ஆனால் இந்த டைம் வந்து சரி வித்தியாசமாக நம்ம வீட்டில் எப்போவுமே செஞ்சதில்லை அப்படிங்கிறதுனால சட்னி மாதிரி செஞ்சு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறதுனால இதை செய்யலான்ட்டு முடிவு பண்ணிவிட்டு கீரையெல்லாம் பொரிச்சாச்சு. திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் சட்னி செய்ய ஆரம்பித்தாச்சு.
ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு கடலை பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பும் சேர்த்திக்கலாம். அதுலேயே தீயாத அளவுக்கு நல்லா பொன்னிறமாக இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வரமிளகாய் நாலு போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு நம்ம வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து நம்ம வதக்கிறதுக்காக போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் ஒரு எலுமிச்சை சைஸு புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதங்கினுச்சுன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம்.
இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் நல்லா வதங்கிரும், தண்ணி தேவைப்படாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு முருங்கைக்கீரை. நம்ம சட்னிக்காக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம துவையல் ரெடி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு சேர்த்துக்கணும். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னிக்கு. அம்மா சாப்பிட்றதுக்காக கோதுமை தோசை ரெண்டு செஞ்சுட்டேன். அம்மாவுக்கு இது கோதுமை தோசையும் சட்னியும் கொடுத்துக்கிறதுக்காக கூட கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே தோசை எடுத்துடலாம். தோசை நல்லா மெல்லிசாக நல்லா வந்திருக்குது கோதுமை தோசை. கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. இது அம்மாவுக்காக. அம்மாவுக்கு கோதுமை தோசையும் சட்னியும் போட்டு கொடுக்கலாம். நாங்கள் வந்து சாப்பாடு, எங்களுக்கு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. கீரை சட்னியை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு வரமிளகாய் ரெண்டு போட்டு தாளித்து அதில் சேர்த்துடலாம். சூப்பரான சுவையான சாதம்.
தாளித்து வச்ச முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிருச்சு. சுட சுட சாதத்தில் முருங்கைக்கீரை சட்னியை போட்டு எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரான டெக்ஸ்சரில் ஒயிட் கலர் சாதத்துலேயும் இந்த முருங்கைக்கீரை சட்னியும் க்ரீன் கலரில் இருக்கிற இந்த முருங்கைக்கீரை சட்னியில் போட்டு சாப்பாட்டை போட்டு பிணைஞ்சி சாப்பிடும் போது சூப்பரான டேஸ்டான காரச்சாரமான சட்னி ரெடி ஆயிருச்சு. இது அயன் சத்து நிறைந்த இந்த முருங்கைக்கீரை சட்னியை நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கீரையாக பொரியல் பண்ணி சாப்பிடும் போது சில குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க.
நம்ம முருங்கைக்கீரை துவையல் காரச்சாரமான ரொம்ப டேஸ்டான முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த சட்னி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.